சொல்ல வேண்டிய கடைசியான உபதேசம், யாரும் தொழுகை விடாதீங்கோ, யாரும் தொழுகை விடாதீங்கோ. அல்லாஹ் உங்களுக்கு உலகத்தில் நிம்மதி வராது, சக்கராத்துல கபுலம் ரொம்ப கஷ்டப்பட நேரிடும் சொற்களே, கபருக்குள்ள ரொம்ப கஷ்டப்படவாகும். தொழுகை விடாதீங்கோ, இமான் ஜமாத்திக்கு வாங்கோ. அதான் சொல்லப்பட்டால் எல்லோரும் பள்ளிக்கு வாங்கோ. அல்லாஹுடைய முதலாவது கடமை அல்லாஹுடைய ஏவல்களை ஏற்று அவனால் விளக்கப்பட்ட எல்லா விடயங்களையும் முழுமையாக தவறு நட நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் முழு முஸ்லிம் நசீபாக்குவானாக. யா அல்லாஹ், எங்களை பார்த்து மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இந்த சிறந்த நாளையில் உன்னிட்ட கேட்கிறோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னிடத்துல கேட்கிறோம். யா அல்லாஹ், கடைசி மௌத்து வரைக்கும் யா அல்லாஹ் உன்னோட இஸ்லாம் என்ற மார்க்கத்தில் எங்களை ஸ்திரப்படுத்தி யா அல்லாஹ் ஈமானோட வாழ வச்சு ஈமான மௌத்தாக்குவாயாக. எங்களோட குடும்பங்களை இஸ்லாத்தோட வாழ வைப்பாயாக. உன்னால கடுமையான பரதான தொழுகை யா அல்லாஹ் கடைசி மௌத்து முட்டும் தொலை பாக்கியத்தை நசீபாக்கு யா அல்லாஹ். எங்களோட குடும்பத்தை விட்டு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எத்தனையோ பேர் எங்களை விட்டு கபூர்ல போய்த்துட்டாங்க யா அல்லாஹ். நாங்களும் ஒரு நாள் போக காத்திருக்கிறோம் யா அல்லாஹ். போறதுக்கு முன்னால எங்களோட முழு பாவத்தையும் மன்னிச்சு மனித புனிதர்களாக வாழ வச்சிரு யா அல்லாஹ். எடுத்து உன்னை கபூல் செய்வாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.